ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ அழ மாட்டேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்தால் மட்டுமே இதை உன்னிடம் நான் கூறுவேன். ஏனென்றால் உனக்கு இப்பொழுது உன் துணையிடமிருந்து ஒரு சந்தோஷ செய்தி வந்துள்ளது. அந்த செய்தியை கேட்டதுமே நீ கண் கலங்கி விடுவாய். அதனால் எனக்கு அழ மாட்டேன் என்று சொல் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை மிகுந்த மன வேதனையில் இருந்து கொண்டு இருக்கின்றார். என்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று நீ நினைக்கின்ற பொழுது எல்லாம் நான் வந்து விடுகின்றேன். உன்னுடைய துணையும் அதே மனநிலையில் இப்போது இருக்கின்றார் தங்கமே. உன்னை நினைத்து நினைத்து மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றார். இதை உன்னிடம் சொல்ல வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்று அவருடைய ஆசை மிகவும் நிறைய இருக்கின்றது. இருந்தாலும் வந்து பேசுவதற்கு பயமும் தயக்கமும் எப்போதும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ நினைத்து இருந்தாயோ அப்படியெல்லாம் இனி உன் துணையுடன் நீ வாழ வேண்டும் தங்கமே. ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது இந்த வாழ்க்கை. கடந்த காலத்தில் தங்கி விடாதே தங்கமே. எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க முன்னேறு. நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். இப்போது என்ன நடக்குமோ, என்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கின்றது என்று நீ புலம்பாதே. சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டு இருக்க நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய். உனது திறன் வேறு, காலம் வேறு. நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதற்கான காலம் மிக அருகில் உள்ளது. எப்போதும் என் மேல் நம்பிக்கை இழக்காமல் இருக்க நானே உன் நம்பிக்கையாய் எப்போதும் இருப்பேன் தங்கமே. எப்போதும் பயத்திற்கு மட்டும் இடம் கொடுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ். அப்போதுதான் நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து கொண்டே இருக்கும். நீ அன்பாக இருப்பவரை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே மிக முக்கியம். ஏனெனில் அன்பை அதிக மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு உண்மை தங்கமே. நீ அனைவரின் மீதும் அன்பாக இருக்கின்றாய். நிச்சயம் உனக்கு ஏற்றபடி பரிசை நான் கொடுப்பேன். சிறந்த துணை என்பது உடன் இருப்பதோ உணவு அளிப்பதோ உடை அளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு அளிப்பது.
இப்பொழுது உன்னுடைய துணையும் மாறிவிட்டார். உன்னுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்க போகின்றார் தங்கமே. அத்தனை காரியமும் கூடிய விரைவில் உன் கண் முன்னே நான் கொண்டு வருகின்றேன். விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்துத்தான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில்தான் உள்ளது. அழுகாதே, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.